ஹலோ யுவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், டி.ஆர்.ராமண்ணா இயக்கிய எம்.ஜி.ஆர், சிவாஜி படங்கள் ஓடியதா அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலில் டி.ஆர்.ராமண்ணா இயக்கிய எம்.ஜி.ஆர் படங்களை இப்பொழுது பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கில் வெளிவந்த கூண்டு கிளி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் வெளிவந்த குலே பகாவலி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் வெளிவந்த புதுமை பித்தன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் வெளிவந்த பாசம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் வெளிவந்த பெரிய இடத்து பெண், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் வெளிவந்த பணக்கார குடும்பம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் வெளிவந்த பணம் படைத்தவன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறில் வெளிவந்த பறக்கும் பாவை. இந்த எட்டு படங்களும் டி.ஆர்.ராமண்ணா இயக்கி எம்.ஜி.ஆர் நடித்த படங்களாகும். இவற்றில் குலேபகாவலி, புதுமை பித்தன், பெரிய இடத்து பெண், பணக்கார குடும்பம் ஆகிய படங்கள் நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களாகும். அடுத்து சிவாஜி நடித்து டி.ஆர்.ராமண்ணா இயக்கிய படங்களை பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கில் வெளிவந்த கூண்டு கிளி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டில் வெளிவந்த காத்தவராயன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் வெளிவந்த ஸ்ரீ வள்ளி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் வெளிவந்த தங்கச் சுரங்கம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் வெளிவந்த சொர்க்கம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் வெளிவந்த என்னை போல் ஒருவன். இந்த ஆறு படங்களும் டி.ஆர்.ராமண்ணா இயக்கி சிவாஜி நடித்த படங்களாகும். இவற்றில் சொர்க்கம் படம் மட்டும் நூறு நாட்களுக்கு மேலே ஓடியது. சரி வர்ஸ், இந்த கண்டனத்தோடு முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.